அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதல்ல காசாலிருந்து வருவோம். காசால வந்து கொண்டு கான் யூனுஸ்ல வந்து தாக்குதல்கள் வந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சிருக்கிற அந்த தாக்குதலால வந்து கொண்டு இஸ்ரவேலிய வந்து இராணுவத்தின் ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய வந்து கொண்டு மரண வீதங்களும் வந்து அதிகரிச்சிருக்கிறது. காசா, பைத்தானுன், பைத்துல் லாகியா, சுஜையா போன்ற க பகுதிகளில் தான் வந்து இந்த தாக்குதல் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கூட அதிகளவாக நடக்கிற இடங் இடங்களாக வந்து இருக்குது. இந்த கான் யூனுஸ்ல வந்து நடக்கிற தாக்குதல் யுத்தம் நடந்த தொடங்கின காலத்திலிருந்து இந்த அறுநூத்தி ஐம்பது நாளே வந்து எட்டி கொண்டு இருக்கிற இந்த காலகட்டம் வரைக்கும் இந்த கான்யூஸ்ல நடத்தப்படாத தாக்குதல் ஒன்று இல்லை. இந்த கா கான்யூனுஸை மையமாக வச்சு இவங்களோட தாக்குதல் நடத்தப்படுறதுனால வந்து மரண எண்ணிக்கை வந்து ஆக்கிரமிப்பு இஸ்ரவேலிய இராணுவத்தின் மீது வந்து கொண்டு அதிகரிச்சிருக்கிறார். நேற்று நேற்று முன்தினம் பல கட்டிடங்கள் மீது அவங்கள் போய்த்து ஒளிந்திருந்த வந்து நேரத்தில் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ல சில வந்து கட்டிடத்துக்குள்ள அகப்பட்டிருந்த இஸ்ரவேலிய இராணுவம் நாற்பதுக்கு மேற்பட்டவங்க மரணமடமே மரணமடைஞ்சு கிட்டத்தட்ட எழுபதுக்கு மேற்பட்டவங்க படுகாயம் அடைஞ்சும் வந்திருந்து இதே மாதிரி இந்த கட்டிடங்கள் மீது நடத்தப்பட்ட வந்து தாக்குதல் ஒவ்வொரு நாளுமே நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏண்டா அவங்களோட வாகன தொடர் அணிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட போக்குல அவங்க சில கட்டிடங்களுக்குள்ள தான் வந்து அவங்களோட பாதுகாப்பை வந்து தேடி வந்து ஓடுவாங்க. ஏண்டா மெர்காவா டேங்குகளும் ஹமாஸினுடைய ஆர்பிஜி ராக்கெட் லான்ச்சர்கள் வந்து மூலம் அதுவும் வந்து தவிடு பொடியாக வைக்கப்பட்டது. அப்ப அவங்கள்ட்ட பல வாகனங்கள் வந்து பல இலக்குகளுக்கு உள்ளாக்கப்பட போக்குல கண்ணி வெடிகளுக்கு அம்புட்டுறது, பாம்ஸ்களுக்கு வந்து அம்புட்டு, அப்படி அவங்கள்ட்ட வந்து வாகன தொடர் அணிகளும் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்துல அவங்க கட்டிடங்களுக்குள்ள அவங்களோட உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி வந்து ஓடி ஒளிஞ்சிருக்கிற வந்து நேரத்துல அந்த கட்டிடங்கள் மீது ஹமாஸால வந்து நடத்தப்படுற தாக்குதலாலையும் ஆக்கிரமிப்பு இஸ்ரவேலிய இராணுவம் ஒவ்வொரு நாளும் வந்து கணக்கெடுப்புகளை வந்து எடுத்தேன்னு சொல்லி சொன்னாக்கா, நான் ஏனைய காணொலிகள்லையும் நான் சொன்ன மாதிரி நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூத்தி ஐம்பது முந்நூறு வரையான வந்து ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் காசா மண்ணில் ஒவ்வொரு நாளும் மரணம் அடைஞ்சு. இதே மாதிரி வந்து காயப்பட்டவங்களோட எண்ணிக்கை நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு தொடக்கமான வந்து வீரர்கள் படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்படுறதான வந்து செய்திகளும் இஸ்ரவேலிய ஊடகங்கள் இருந்தே வந்து நாம் அறியக்கூடியதா வந்து இருக்குது. அப்ப இது இப்படி வந்து போக காசால வந்து கொண்டு பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய யுத்த நிறுத்த வந்து கொண்டு உடன்படிக்கை சாத்தியமாகும்னு சொல்லி வந்து கேட்டா அவர் சொல்லிய படிக்க அங்க வந்து கொண்டு ஹமாஸ்ட வந்து கொண்டு இவர்ட நிபந்தனைகளுக்கு ஹமாஸ் ஒரு நாளும் வந்து கட்டுப்படுறோம் இல்லை, அதுக்கு ஏற்றுக்கொள்ற ஏற்றுக்கொள்ளப்படுறோம் வந்து இல்லை. ஹமாஸ்டால ஆயுதங்கள் கலைச்சப்பட்டு ஆயுதம் இல்லாத ஒரு ஹமாஸை காசால பார்க்கணும் இல்லையே. சரியா வந்து பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து நாற்பத்தி ஏழுக்கு முன்ன பலஸ்தீன் சொல்லி அந்த நாடு தான் அந்த உலக வரைபடத்துல வந்து இருந்தது. இஸ்ரவேல்னு சொல்லிய நாடுன்னு சொல்லி ஒன்றே அந்த உலக வரைபடத்துல வந்து இல்லை. காசா மண்ணை வந்து கொண்டு திட்டம் பீட்டு திட்டம் தீட்டி வந்து ஆக்கிரமிச்சு மேற்கேத்திய வந்து நாடுகள் அமெரிக்காவோட வந்து சப்போர்ட்டோட தான் அந்த பலஸ்தீன் மண்ணில் வந்து ஒரு தனி நாட்டை அவங்களுக்கு உருவாக்கி கொண்டது.
வரலாறுகளை சொல்லியதுக்கு வந்து போயிட்டேன்னு சொன்னாக்கா இந்த காணொலியில வந்து அதை பேசக்கூடிய வந்து கால நேரங்களும் எனக்கு பத்தாவது நாளில் தான் வந்து கொண்டு இது ஒரு சின்ன ஒரு குறிப்பாக வந்து நான் உங்களுக்கு நான் சொல்றது. அப்ப இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு வந்து யூதர்கள் எப்படி நின்றோ, அதன் பிறகு இந்த நாடு எப்படி உருவாக்கப்பட்டோ, இது வரலாறு வந்து தெரிஞ்சவங்களுக்கு இது இந்த மண்ணில் இவங்களுக்கு எப்படி இந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இந்த நாட்டு உருவாக்கினு சொல்லியது தெரியும். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுல வந்து கொண்டு அரபு போர் வந்து நடந்த வந்து நேரத்துல அது இஸ்ரவேல் இராணுவம் மட்டும் வந்து ஆறு நாள்ல வந்து கொண்டு ஆறு அரபு நாடுகள்ட வந்து கொண்டு நிலப்பரப்புகளை வந்து பிடிச்சல. இஸ்ரவேலுக்கு இன்றைக்கு வந்து சில அரபுகள்ட வந்து துணைகள் வந்து இருக்கிற மாதிரி அந்த காலத்துல சில அரபுகள்ட வந்து கொண்டு தலைவர்மார்கள்ட துணை இருந்து மேற்கத்திய நாடு மற்றும் அமெரிக்காவினுடைய துணைகளோடு தான் வந்து இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அந்த போரை வந்து கையாண்டு அந்த நிலப்பகுதியில வந்து கோலான் குன்றுகள் அந்த ப கோலான் குன்றுகளை வந்து பிடிச்சது, சினாய் பள்ளத்தாக்க வந்து பிடிச்சது, இனி பல இடங்களை வந்து பிடித்தது. ஏண்டா அவங்களுக்கு சில அரபு தலைவர்களும் இந்த போர்ல வந்து கொண்டு இஸ்ரவேலர்களுக்கு துணையா இருந்திருக்கிற கூடிய சில பல நிகழ்வுகள் நாம் இப்ப வந்து அறியக்கூடியதா இருக்கு. ஐரோப்பா மட்டும் வந்து கொண்டு மட்டும் அமெரிக்காவினுடைய துணைகளோடு தான் வந்து கொண்டு அந்த போர்ல இவங்க வெற்றி பெற்ற வந்து சரித்திரமும் நாங்க காணக்கூடிய கோலான் படைப்பிரிவு. கோலான் படைப்பிரிவு என்று இவ்வளவு காலமா சொல்லிக்கொண்ட கோலான் படைப்பிரிவு இந்த ஆறுநூத்தி ஆறு நாள்ல வந்து பல இஸ்ரவேல் அந்த பல வந்து அரபு நாடுகள்ட வந்து எல்லைகள் பல வந்து நிலப்பரப்புகளை பிடிச்ச இஸ்ரவேலுக்கு இந்த கோலான் படைப்பிரிவு ஒரு முக்கிய வந்து பங்கு வகிச்சன்னு சொல்லி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து வந்து இன்ற வரைக்கும் வந்து காட்டிக்கொண்டு அந்த கோலான் படைப்பிரிவால இந்த என்ன சின்ன வந்து கொண்டு ஒரு நிலப்பரப்பை கொண்ட வந்து இந்த காசா மண்ணை பல வந்து கொண்டு ஐரோப்பிய நாடுகள்ட இந்த போர்லையும் அவங்களோட உதவிகளை வந்து எடுத்தும் அவங்களால வந்து இந்த நிலப்பரப்பை வந்து சம்பூர்ணமா அவங்களால ஜெயிச்சு அவங்களோட ஆக்கிரமிப்புக்குள்ள வந்து கொண்டு வரத்துக்கு எல்லாம் வந்து போனேன். நான் காசால வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இதுக்கு முன்னால் வந்து கொண்டு உங்களுக்கு வீடியோக்குள்ளே வந்து நான் சொல்லியதுக்கு இருந்து எனக்கு ஞாபகம் இல்லா போயிட்ட காரணத்தால அதை நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லியேன். காசாவை இவங்களுக்கு இஸ்ரவேல்ட வந்து கொண்டு ஒரு நிலமா அங்கீகரிக்கிறதுக்கும் அந்த வந்து காசா மீது படையெடுப்பு வந்து நடத்தியதுக்கும் ஹமாஸ் அன்பங்கள்கிட்ட வந்து இஸ்ரவேலுக்குள்ள வந்து அந்த பணைய கைதிகளா பிடிச்சு கொண்டு போயிட்டவங்களை மீக்கிய வந்து நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு மட்டும் இந்த காசாக்குள்ள இஸ்ரவேல் அமெரிக்கா மேற்கத்திய நாடுகளோட படைகளோட வந்து துணையோடு காசா மண்ணுக்குள்ள வரும். அந்த காசாவை வந்து முன்னிலிருந்து அவங்களுக்கு ஒரு திட்டம் ஒன்று இருந்து அந்த காசாவில் வந்து கொண்டு ஒயில் இருக்கிற கேஸ் இருக்கிற கோலான் குன்றுகளை ஆக்கிரமிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு வந்து போர்ல வந்து கோலான் குன்றுகளை ஆக்கிரமிச்சு அந்த நிலம் சிரியாவுக்கு சொந்தமான நிலம் கோலான் குன்றுகள், அது யாவரும் வந்து அறியும்.
அப்ப இன்ன வரைக்கும் வந்து கொண்டு கோலான் குன்றுகள் வந்து ஐக்கிய நாட்டு சபையாலையும் வந்து கொண்டு இஸ்ரவேல் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டு இல்லை. அது இன்னும் வந்து கொண்டு சிரியாவினுடைய ஒரு பகுதியா அதை கொடுக்க சொல்லித்தான் வந்து ஐநா சபையும் வந்து சொல்லிக்கிட்டு வர. அப்ப அந்த கோலான் குன்றுகள்லையும் சிரியாவுக்கு சொந்தமான அந்த கோலான் குன்றுகள்ல கேஸ் ஆயில்களை எடுத்து அவங்கள்ட்ட வந்து பிடிச்ச அந்த நிலப்பரப்பு அந்த இஸ்ரவேலன்னு சொல்லி அந்த நாட்டிட வளத்தை வந்து அவங்கள் சிரியாவிட வளம், பலஸ்தீனர்களோட வளம், ஜோர்தாண்ட வளம், எகிப்திட வந்து வளம், இது எல்லாமே சுரண்டித்தான் அந்த இஸ்ரவேல் நாட்டை வந்து உருவாக்கி அதுல தான் இன்றைக்கு இவங்களுக்கு பொழப்பு நடத்தி கொண்டு வந்து இருக்கிறது. முஸ்லீம்கள்ட்ட வந்து சொத்துல தான் இன்றைக்கு இவங்களுக்கு அந்த இஸ்ரவேலன்னு சொல்லி நாட்டை வந்து உருவாக்கி முஸ்லீம்கள்ட்ட சொத்தை வச்சு தான் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய வந்து கொண்டு நாட்டை உருவாக்கினது. அப்ப இன்னமும் காண அந்த காசாவை வந்து குறி வச்சு அதை அடையணும் என்று சொல்லிய வந்து நோக்கத்துல இவங்களுக்கு இருக்கிற காரணமும் இவ்வளோ இராணுவத்தை இஸ்ரவேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்தை பலிக்காடு ஆக்குறதும் அந்த நாட்டை இந்த நிலைக்கு இந்த பெஞ்சமின் நெதன்யாகு தள்ளி போ தள்ளி இருக்கிற ஒரு காரணமும் காசால நிறைய வந்து கொண்டு கேஸ் ஆயில்கள் வந்து இருக்கிறது. அதே மாதிரி காசாட வந்து கொண்டு கடல்ல வந்து வந்து பிடித்து அந்த காசா கடல்ல ஒரு பெரிய ஒரு ஹார்பர் ஒன்றை உண்டாக்கி அந்த ஹார்பர்ல வந்து வச்சு தான் வந்து அவங்க அந்த கடல்லே வந்து கொண்டு இருக்கிற ஆயில்களை வந்து எடுக்கிற திட்டங்கள் பல திட்டங்களோட தான் இந்த காசா மண்ணுக்குள்ள வந்து இஸ்ரவேலி ஆக்கிரமிப்பு இராணுவம் வந்து வந்தது. ஆனா வந்ததுல வந்து கொண்டு அல்லாட மாபெரும் கிருபை அவங்க தோல்வியை தான் இன்று வரைக்கும் வந்து சந்திச்சு கொண்டு வாரது. இதன் பிறகும் தோல்வியை தான் சந்திச்சு கொண்டு வந்து வாரது. ஈரான் இன்னொரு வந்து கொண்டு ஒரு பெரிய போர் ஒன்றுக்கு தான் வந்து கொண்டு தயாராகி கொண்டு வந்து இருக்கிறார். செண்டு ஜேட்டன் வந்து கொண்டு சி என்று சொல்ற இந்த சைனாவினுடைய தயாரிப்பு அந்த வந்து கொண்டு ஃபைட்டர் ஏர்கிராஃப்டுகள் ஈரான் வந்தடைந்திருக்கிற செய்திகளும் நாங்கள் பார்த்தோம். இதே நிலையில ஹெச்கியூ நைன் பி என்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் வந்து கொண்டு ஈரான் சைனாவிலிருந்து வந்து வாங்கியிருக்கிறதான செய்திகளும் நமக்கு அறியக்கூடியதா இருக்கு. இன்னொரு வந்து இஸ்ரவேல் அமெரிக்காவினுடைய அமெரிக்காவோடு ஒரு பெரியோர் ஒரு போர் ஒன்றுக்கு தான் வந்து கொண்டு ஈரான் தயாராகி கொண்டு வந்து இருக்கிறார். இப்படி இன்னொரு வந்து போர் ஒன்று ஈரான் இஸ்ரவேல் போரோ ஈரான் அமெரிக்கா இஸ்ரவேல் வந்து போரோ ஒன்று உருவாயின்னு சொன்னாக்கா ஈரான்ல இப்புள்ள வந்து ரெவல்யூஷனரி கார்டில் வந்து உள்ள வந்து தலைவர்மார்கள் மற்றும் அரசியல்வாதிகள்ட வந்து கொண்டு சமீபத்திய வந்து அவங்கள்ட்ட சில பேச்சுகள் மூலமா நாம் அறியக்கூடியதா இருக்கு. இஸ்ரவேலை வந்து கொண்டு இந்த போர் நடக்கிற வந்து இந்த போர் தான் இஸ்ரவேலோட ஒரு கடைசி போரா இருக்கும்னு சொல்லிய வந்து செய்திகள் நமக்கு அறியக்கூடியதா இரு அறியக்கூடியதா வந்து இருக்கிற. இஸ்ரவேலை அழித்தொழித்திருக்கிற வந்து ஒரு திட்டத்தோட தான் ஈரான் இந்த வந்து கொண்டு ஆயுத குவியல்களை வந்து கொண்டு குமிச்சு கொண்டு வந்து இருக்கிறார். இதே மாதிரி கொரியா சீனாவினுடைய பல வந்து கொண்டு ஆயுதங்களை எகிப்தும் வந்து அந்த நாட்டுக்கு வந்து கொண்டு எடுத்துக்கொண்டு தான் வந்து இருக்கிறது. அவங்களும் அவங்களோட ஆயுதத்துகளை வந்து சேமிச்சு கொண்டு தான் வந்து இருக்கிற எகிப்தும். இந்த இஸ்ரவேல் ஈரான் ஒரு போர் ஒன்று மறுகாலம் ஒன்று தொடங்கினாவோ அந்த வந்து போர்ல சில நேரம் எகிப்தும் ஈரான் சார்பாக வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு நிலையும் சில கட்டங்கள்ல உருவாகக்கூடிய ஒரு வந்து கொண்டு சாத்தியக்கூறுகளும் இருக்கிற இந்த நிலையில ஹூதிகள் மீது ஐரோப்பிய வந்து கொண்டு நாடுகள் ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு, இஸ்ரவேலும் அவங்களோட சேர்ந்து ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு பல திட்டங்களை தீட்டு. இந்த நிலையில அந்த தாக்குதலுக்கான வந்து திட்டங்களும் முறியடிக்கப்பட்டிருக்கிற செய்தி தான் நமக்கு அறியக்கூடியதா இருக்கு. அமெரிக்கா இதே ஐரோப்பிய நாடுகள் பல முறைகள் வந்து கொண்டு யூதியல் மீது வந்து நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்கள்ல இந்த நாடுகள் அனைத்தும் வந்து தோல்வியை தான் சந்திச்சது. இதன் பிறகும் அப்படியாப்பட்ட ஒரு தாக்குதல் ஒன்றுக்கு நிச்சயமா அமெரிக்கா வாரது வந்து சந்தேகம். ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து ஹூதிகளுக்கு எதிரான வந்து ஒரு நடைய நடவடிக்கை ஒன்று திரும்ப எடுக்கப்படுமாயினா அதுவும் வந்து தோல்வியில வந்து கொண்டு முடிகிற ஒரு சாத்தியக்கூறு தான் சர்வதேச போரியல் ஆய்வாளர்கள்ட்ட வந்து கொண்டு இராணுவ உள்நோக்கர்கள்ட்ட வந்து கருத்துக்களாகவும் வந்து வந்து இருக்கிறது. கோலான் படைப்பிரிவு கோலான் படைப்பிரிவு என்று சொல்லி அந்த படைப்பிரிவு உலக வந்து இராணுவ வலிமை மிக்க இராணுவங்கள்ல ஒரு படைப்பிரிவா காட்டிக்கொண்டிருந்த வந்து இந்த உலக நாடுகள் இந்த இஸ்ரவேலி ஆக்கிரமிப்பு அமெரிக்காக்கு இன்றைக்கு அந்த கோலான் படைப்பிரிவு எங்கே என்று செல்ற வந்த அந்த கேள்வியை தான் உலக ஆய்வாளர்கள் மட்டும் இந்த பலஸ்தீன் வந்து கொண்டு போற அன்றாடம் பார்க்குறவங்களுக்கு கேட்கிற ஒரு கேள்வியா இருந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்வுல நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.